வணக்கம், இது Tamil dialogue two point O. நேற்று ஜாக்லினுடைய எவிக்ஷன் மொமெண்ட், அது வந்து எல்லாருமே உடஞ்சி இருந்த நேரம், அந்த மாதிரியான மொமெண்ட் வெளியவும் சரி உள்ளவும் சரி, அப்படி ஒரு மொமெண்ட் போயிட்டு இருக்கு. இந்த சீசன்ல ஹைலி எமோஷனல் மொமெண்ட் அப்படின்னு சொன்னால் அதை சொல்லலாம். அப்படி ஒரு மொமெண்ட் போயிட்டு இருக்கு. அந்த மொமெண்ட்ல ரெண்டு ரெண்டு டுபாகோர்கள் ஒரு எச்ச பிஹேவியர் ஒன்று பண்ணானுங்கல்ல, எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறாங்க. எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பல பேர் திணறிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு மொமெண்ட் அது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் அங்கே உள்ளே போயிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. சிரிச்சிட்டு யாரு இந்த அர்ணவ் உள்ளே வரும்போது சொன்னார்ல, அங்கே சட்டை போடாமல் ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பானே, எங்கே அவன்? சத்யாவா? அங்கே தடவிக்கிட்டு நோண்டிக்கிட்டு ஒருத்தன் இருந்தானே, ஜெஃப்ரியா? எங்கே அவன் அப்படின்லாம் கேட்டார்ல. அர்ணவ் எவ்வளோ பரவாயில்ல இவங்களுக்கு. அர்ணவ் ஆரம்பத்தில் முதல் வாரத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அனுப்பணும், ரெண்டாவது வாரத்தில் ஓவராக ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அளவுக்கு கேவலமாக இல்லைல்ல. இப்போ அவர் அங்கே பேசினாரு, அதுக்கப்புறம் இவனுங்க கவுண்டர் கொடுக்குறேன், நான் தடவுறது நோண்டுறதுன்னெலாம் சொல்கிறாங்க. பேசினாவே தடவுறது நோண்டுறதா, பட்டன் போடாமல் இருந்தால் சட்டை இல்லாமல் சுற்றுறதா அப்படின்னானுங்கல்ல. இப்படி யாராவது பண்ணுவாங்களா? சச்ச எச்ச பிஹேவியர்ல இது ரெண்டு பேரும் அவனுங்க பண்ணது. இதில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரிப்பவர் தான், கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சரி சிரிச்சிங்க. என்ன சொல்கிறானுங்க? ஜாக்லினை சொல்ல இவங்க அப்படியே ஜாக்லின் எவிக்ஷன் தான் இவங்க கொண்டாட்டம். அந்த பக்கம் சாச்சனா மேலே திருப்புறாரு அவர், அந்த தடவல் மன்னன். அவர் சாச்சனா மேலே என்ன சொல்றாரு? சாச்சனா வந்து நடிக்கிறா, சாச்சனா இங்கே நடிச்சதை பார்த்தோம், பொய் சொன்னதை பார்த்தோம், நாமளும் வச்சு செஞ்சு விட்டுருக்குறோம், பாராட்டியும் இருக்கிறோம். ஆனால் சாச்சனாவுடைய எமோஷன் நேற்று ஃபேக்காலாம் தெரில, உண்மையாகவே உடையிறாங்க. ஆரம்பத்தில் ரீஎன்ட்ரியில் வந்து ஜாக்லினை போட்டு அந்த அடி அடித்த சுனிதா அவங்க என்ன சொன்னாங்க, ஓட்டு மற்றவங்க ஓட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணதுனால தான், கூட ஒட்டி இருந்தனால தான் இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்தாங்க ஜாக்லின் அப்படின்னு சொன்ன, அவ்வளோ தூரம் வன்மத்தை கொட்டின Sunita, Bigg Boss don't do this Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. எதிரியாகவே இருந்தவங்க ரெண்டு பேரும், அவங்களுக்கும் அந்த மரியாதை தெரியுது, இதை பண்ண வேணாம் அப்படின்றாங்க, ஜாக்லின் அனுப்ப வேணாம் அப்படின்றாங்க எமோஷ்னலாக. ஆனால் இந்த ரெண்டு பீஸ் இருக்குல்ல, இதில் இந்த தடவல் மன்னன் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா அக்கா அக்கான்னு சுற்றிட்டு இருந்தது ஜாக்லினோட மட்டும்தான், மற்ற யாரு கூடயும் இல்லை. ஒரு வாரம் ஃபுல்லாக அவர் ஜாக்லினோட தான் இருந்தார். இருந்துட்டு அப்போ பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ்னு இருக்குது. அங்கே இருக்கிற கேட்டால் இங்கே ஆண்கள் கேட்குறாங்க, டேய் அங்கே ஒரு ப்ராங்க் வர ஒன்று நடந்தது இல்லை, அந்த ப்ராங்க்லேயும் இல்லை, எனக்கு சொல்லாமே ப்ராங்க் பண்ணிட்டீங்க அப்படின்லாம் இவன் சொல்லும்போது, நீ இருந்தால் தானடா உனக்கு சொல்ல முடியும், நீ எப்போ பாரு அங்கே பெண்கள் டீம் கூட தான்டா இருக்கிற, அதுலேயும் குறிப்பாக ஜாக்லின் கூட தான்டா அங்கே சுற்றிட்டு இருந்த அப்படின்னு அவங்க சொல்ல, நான் இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்காக போனேன், நம்ம டீமுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை வாங்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவன் கடைசி வரையும் எந்த இன்ஃபர்மேஷனும் வாங்கலை. அதை அப்போவே கலாச்சிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது வாரத்தில் இவர் போறாரு அங்கே. இவர் போனதுக்கப்புறம் அங்கே சௌந்தர்யா, சும்மா சௌந்தர்யா சும்மா உட்காந்துக்கிட்டே ஒரு கேம் ஆடுவாங்களே, என்ன ஒதுக்குறாங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்குமான்றாங்க, எனக்கு எதுவும் தெரியாது, மூளை யோசிக்க வராதுன்னு அந்த சும்மா சௌந்தர்யா கூட போயிட்டு ஸ்டாண்டா மாறிட்டாரு. ஓ யாரும் ஒதுக்கல, இவன் ஒதுக்கிட்டு இவங்களை தனியாக ஸ்டாண்டாக இங்கே யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களும் வந்து அதை அலோவ் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் கடைசியில் ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்கள குறை சொல்லி அவங்க ஒரு கேம் ஆட, இவர் அதையே வந்து இங்கே ஹைலைட் பண்ணி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒதுக்குறாங்க, அவளுக்கு ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு அதையே அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் கண்டினியூ பண்ண தீபக் கடுப்பாயிட்டு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, டேய் ஏதோ நீ அங்கே போன, அங்கே வந்து சரி ஏதோ அந்த பொண்ணு வந்து தனியாக இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ண, அப்போ ஒரு ஆறுதலாக இருந்த, இப்போ நீ வந்துட்டுறா, நீங்கள் இப்போ இந்த டீம் தான், நீ உன் கேம் ஆடுறா, உன்னை பற்றி யோசிடா, நீ என்னடா எப்போ பாரு அந்த பொண்ணுக்காக ஆடுற அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்லாம் அவர் சொல்லியிருப்பார். தம்பி தப்பா போகுதுடா அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. இதுக்கு முன்னாடியே இவனுடைய அந்த சேட்டையெல்லாம் பார்த்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து வெளியே போயிடும், தப்பா போயிடும், தப்பா போயிடுன்றாங்க. ஏன் தப்பா போகுது? இவங்க அப்படி பார்க்குறாங்க, இவங்க அப்படி சொல்லணும்னா எப்படி போகும்? இவர் பண்ணுவாராம். இப்போ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. இவன் திரும்பி ரீஎன்ட்ரியில பரவாயில்ல, எல்லாரும் போட்டு அடிச்சது சோஷியல் மீடியாவில் ஒரு விதத்தில் நல்லது, அர்ணவ் வந்து ஓப்பனாக ஒரு விஷயம் சொன்னது வந்து நல்லது, ஏன்னா சொன்னதுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீஎன்ட்ரியில் கொஞ்சம் அடக்கமாக இருக்கிறான். அந்த பக்கம் சௌந்தர்யாவோட போயிட்டு அந்த மாதிரி பண்ணி நம்ம பார்க்கல, கொஞ்சம் தள்ளி இருக்கிறான்னு பார்த்தா இங்கே தான் இருக்கிறாங்கல்ல. அங்கே இன்னொருத்தர் அன்னை வேஷம் போடுவாங்கல்ல, அன்னை பூரணின்ட்டு ஃபேக் பூரணி ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபுல் நெகட்டிவ் வன்மம் கிச்சனில் இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு இடுப்பை போய் நோண்டிட்டு இருக்கிறாங்க, அந்த குறும்படம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. இவன் ஏற்கனவே டாஸ்கில் எவிக்ஷனுக்கு முன்னாடி அங்கே ரூம்குள்ளே நடந்த டாஸ்கில் அந்த பாட்டு டாஸ்க் ஏதோ ஒன்று நினைக்கிறேன், அதை முடிச்சுட்டு ஜம்ப் பண்ணி போய் இடுப்பில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவன் இடுப்பில் ஏற பக்கத்தில் நின்ன விஷாலே ஷாக் ஆயிட்டு இவன் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துருப்பா. அப்படி அவரு இங்கே ரொம்ப ரெஸ்பெக்ட், ஃபுல் ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் விஷால் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்கல்ல. நாளைக்கு இதே விஷயம் பஞ்சாயத்தா வரலாம், நடக்காததை ஒன்று சொல்ல, நடந்துதான் சொல்கிறேன். விஷாலே அப்போ ஷாக்கான அந்த ஃபுட்டேஜ் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஷாக்காக தான் அவர் பார்த்துருப்பார், என்னடா பண்ணுறான் இவன் அப்படின்னு. ஸோ திரும்ப ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாரு கூடயும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அங்கே அன்ஷிதா கூட அங்கே போய் இடுப்பை போயிட்டு குத்திட்டு இருக்கிறாரு. இடுப்பில் ஏறி உட்காருவார், இடுப்பை குத்துறது, இதுதான் இவர் வேலை. மற்றபடி கேம் பற்றி வந்தால் மற்றவங்கெல்லாம் வந்து பரிதாபப்பட்டு இன்னொருத்தருக்கு கிடைக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டீம் இருக்குதுல்ல, திருட்டு கேங், அது என்ன பண்ணும், தகுதியானவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸோ இல்லைன்னா பெஸ்ட்டு அப்படிங்கிற அந்த அவார்டோ அதை எடுத்து இவனை கொடுப்பாங்க. ஆனால் சரியான நேரங்களில் முத்து இவனை ரெகக்னைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் கிடைக்கிற கேப்ல எல்லாம் முத்துவை முதுகுல குத்துற வேலையாவே இவன் பார்த்துருக்குறான், மதிக்க மாட்டார். மஞ்சுரி முத்துன்னா அவளை நக்கல் மஞ்சுரி அப்படின்னுவாரு. இவ போய் சிரிப்பு வருதான். முதல் வாரத்தில் கூட இருந்தில்ல, சௌந்தர்யா ஃபீல் பண்ணுறாங்கன்னு உனக்கு ஃபீல் ஆகுது, இல்லை இவரு எமோஷ்னல் ஆகிட்டு என்ன எமோஷனில் வந்து நான் சும்மா இங்கே ஜம்ப் அடிக்கிறேன்லாம் சொல்கிறீங்க, நான் அப்படி கிடையாது அப்படின்லாம் ஃபீல் பண்ணல. இன்னொருத்தவங்க உடஞ்சி அழுதுட்டு இருக்கிறாங்க. நூற்றி ரெண்டு நாள் இப்போ ஃபைனலிஸ்டாக இருந்திருக்க வேண்டியவங்க ஏவி இனிமேல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்களுக்கான கொண்டாட்டமாக இருந்திருக்கும். அந்த ஃபுல் ஏவிலாம் போட்டு செலிப்ரேஷன் மூமெண்ட்டாக இருந்திருக்கும். ஸ்டேஜு அங்கே ஷேர் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரன்னராக வந்திருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அப்படிப்பட்டவங்க எவிக்ட் ஆகுறாங்க. எதிரியாக இருந்தாலுமே ஃபீல் பண்ணுறாங்க. முதல் வாரத்தில் ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு இன்னும் கோவா கேங்குன்னு சொல்லிட்டு அந்த கேங்கில் ஒருத்தங்க இவன். அதில் என்ன இவரு தம்பி எடுத்துகிட்டு வந்த ரூல் என்ன, மற்றவங்க முன்னாடி நம்மளை நம்ம ஆளுங்க யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது, எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் பேசினவன். அப்புறம் கோவா கேங்கால கேம் அஃபெக்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு விஜேஎஸ் அடிச்சதும் மொத ஆளாக ஜம்ப் அடிச்சது இவனும் அந்த சும்மா சௌந்தர்யாவும் முதுகில் குத்துற கேரக்டர் ரெண்டுமே. சரி, கூட இருந்த அவங்களால அந்த பெனிஃபிட்லாம் அனுபவிச்சல, அமைதியா இருக்கணும்ல. சாச்சனா நடிக்கிறான்னு உனக்கு தெரியுது, இங்க ஒருத்தவங்க உடஞ்சி வெளியே போறாங்கன்றது உனக்கு கனெக்டே ஆகலையா கொஞ்சம் கூட? நீ அந்த கேங்ல இருந்திருக்கிற, அக்கான்னு முதல் வாரத்துல இருந்திருக்கிற, சரி அது எல்லாத்தையும் விடு, கண்டஸ்டண்டா இருந்திருக்குல்ல. வெளியே இருந்து பாக்குறவங்க உள்ள எதிரியா இருந்த கண்டஸ்டன்ட் கூட அவங்க சொல்றாங்கடா, பரிதாபப்படுறாங்கடா, ஃபீல் பண்றாங்க. உனக்கு ஜாக்லினுடைய ஃபீலை தாண்டி ஒருத்தவங்க நடிக்கிறாங்க தெரியுதுன்னா அப்ப இந்த ஃபீல் உனக்கு கனெக்டே ஆகல இல்ல, சுத்தமா சுத்தமா இல்லைல்ல. இவரு சிரிக்க உடனே அவரு இன்னொன்னு இருக்குது பார்த்தீங்களா, சாரி, இந்த தண்டம் ஒன்று எதுக்கு வந்ததுன்னே தெரில, ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வந்துக்கிட்டு. ஏன் சொல்றேன்னா அந்த வார்த்தை கடைசி வாரத்தில் பேசுப்பா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டு அப்படி அவர் நக்கல் பேர், இவரு என்னவோ ஆடி கிழிச்ச மாதிரியும் மற்றவங்கெல்லாம் பேர் வைக்கிறது தான் பேசுறதுன்னு நினச்சிட்டு இருந்தான். மற்ற நேரத்தில் முதல் வாரத்தில் வந்து ரவீந்திரன் சொல்லிட்டு போயிருப்பாரு, இது உடம்ப காட்டுற ஷோ கிடையாது, மூளைக்கு தாண்டா அங்கே வேலை அப்படின்னு. கடைசி வரையும் அது ஒர்க் ஆகல இல்லை, நேற்று கூட அப்படி தானே இருக்கு. இதில் வெளியே போகும்போது எனக்கு வெளியே என்னை விட்டுருங்க, நான் போனேன்னா எனக்கு பெரிய வாய்ப்பு ஒன்று இருக்குது, நான் பெரிய ஆளாக மாற போகிறேன், எனக்கு தோணுது, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்னு சொல்லிட்டு இந்த சீசன்ல எப்பவுமே நடந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எந்த சீசன்லையும் நடந்தது கிடையாதுன்னு நினைக்கிறேன். எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க எவிக் பண்ணுவாங்க. எபிசோடு ஆரம்பத்திலே விஜேஎஸ் வந்து வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தட்டி அனுப்புனார் வெளியே. அப்படி வெளியே போன ஒரு செட் ப்ராப்பர்ட்டியா இருந்த ஒரு ஆளு சிரிப்பு வருது. இதுல இவங்க போய் சிரிச்சு ராணவை சேர்த்துக்கிறாங்க அங்க. அதுக்கப்புறம் விஷாலை சிரிக்க வைக்க அங்க போறாங்க. அவனுக்கும் பயங்கர சந்தோஷம் தான் உள்ளுக்குள்ள. அவன் வெளியே காட்டாம இருந்தா இருக்கிறான் ஒரு மாதிரி, அந்த மொமெண்ட்ல காட்டக்கூடாதுன்னு. அந்த அறிவு கூட இல்லாம அங்க போய் சிரிப்பு, டான்ஸ், கொண்டாட்டம். முத்து சொல்லியிருப்பாரு அங்க, நீ வந்து ஃபீல் பண்ண வேணாம், நீ அழ வேணாம், கொண்டாடாம இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது எவ்வளோ ஆழமான ஸ்ட்ராங்கான வார்த்தை அது. அங்க ஒரு கண்டஸ்டண்டா இருந்திருக்கிற, கொண்டாட வருது உனக்கு, டான்ஸ் ஆட வருது, கிண்டல் பண்ண வருது, மற்றவங்கள மார்க் பண்ண வருது, எப்படி? அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அந்த பெனிஃபிட்டை ஒட்டி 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 நீ தானே ஜம்ப் அடிச்சிருந்துருக்கு ஒரு ஒரு கேங்கா. அவங்களால ஏதாவது பலன் வந்தால் அனுபவிச்சுட்டு ஏதாவது தப்பாகுதுன்னா உடனே முதுகில் குத்திட்டு ஓடுற கேங் கேரக்டர் தானே அது. அந்த கேவலத்தை பண்ணிட்டு இப்போ கொண்டாடுற கொண்டாடுறதுக்கான இது எங்கிருந்து வருது அந்த ஸ்பேஸு? இதில் மற்றவங்களையும் போயிட்டு இன்னும் அவங்களையும் வாங்க கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேஷன் நோக்கி தள்ளுறது இருக்குல்ல, எவ்வளோ மோசமான விஷயம் அது.
மொத்த கேரக்டரும் இப்போ வெளியே வந்திருக்குல்ல. கொஞ்சமாவது கொஞ்சம் உண்மை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம், எதுவுமே கிடையாது இல்லை. ஒரு நேர்மையும் கிடையாது, உண்மையும் கிடையாது. பண்ணுறது ஃபுல்லாக அந்த காஜித்தனங்களை பண்ணிட்டு, அதுவும் ரெண்டு பேர் ஏற்கனவே பேர் எடுத்து ரெண்டு வருஷமாக போனதுக்கப்புறம் மூணாவதாக வந்து இது பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக செட் பண்ண ஆள் இல்லை அவரு. இவ்வளோ கேவலத்தை பண்ணிட்டு இவர் வந்து சாச்சனா மேலே திருப்பிட்டாருன்னா இப்பெல்லாம் சாச்சனாக்கு நெகட்டிவ் இருக்குது, ஸோ சாச்சனா நடிக்கிறான்னு சொல்லிட்டுருவாங்க. அவங்க நடிக்கல சாச்சனா, அங்கே யாருமே நடித்த மாதிரி தெரியல. ஏன்னா அது ஷாக்கான ஒரு மொமெண்ட், அங்கே யாரும் நடிக்கல. ஆனால் அங்கே சிரிக்கிறான் பார்த்தீங்களா ஒருத்தன், எவ்வளோ மோசமானவனா இருப்பான் அவன். அது இன்னொன்று அந்த செட் ப்ராப்பர்ட்டி அது வேற சிரிக்குது பற்றி, ஏதோ சாதிச்சு கீழ்ச்ச மாதிரி போய் வெளியே போயிட்டு எனக்கு தோணுது தோணுது போய் கீழ்ச்சிட்டாரா வெளியே. மொத்தமாக அம்பலப்பட்டு நிற்கிறானுங்கல்ல ரெண்டு பேரும். இதில் ராணவுக்கு வந்து கலா அர்ணவை வந்து கலாச்சிட்டா வந்து இவங்க பெரிய ஸ்டார் ஆகிடுவீங்களா? நீ பண்ண தப்பா தான்டா அவன் வந்து சொன்னான், சொல்கிற விதம் வேணா தப்பாக இருக்கலாம், ஒரு கண்டஸ்டண்ட்டாக அங்கே சொல்ல முடியாது தான், இன்னும் கொஞ்சம் வேற வார்த்தையில சொல்லியிருக்கலாம் தான். ஆனால் போட்டு உடச்சது உண்மை தானே, மக்கள் கருத்து தானே அது. ஆனால் அப்படி மாற்றி விட்டா வேற ஒரு பேர், அவன் விஷால் வந்து பாசன்னு பேர் வைப்பானே அவன் பண்ணுற அந்த காஜித்தனத்துக்கு, அந்த மாதிரி இவர் வேற ஒரு பேர் வச்சுட்டா அது மாறிடுமா என்ன? அந்த அளவு கூட அறிவில்லாமல் இருக்கிறாங்க மக்கள். இல்லை நீங்கள் அவ்வளோ பெரிய அனுபவசாலிகளா, இல்லை அப்படியே மாஸ்டர்ஸா மைண்டு கேம் ஆடுறதுல மொத்தம் மொத்தமாக அம்பலப்பட்டு நிற்கிறீங்களே. ஸோ எல்லாம் எச்ச பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காரி துப்பி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அதாவது வேற ஒரு எமோஷனல் மொமெண்ட்ல இது கண்டஸ்டன்ட் கூட கிடையாது, சும்மா சம்மந்தமே இல்லாமல் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி இந்த மாதிரி பேர் வாங்கிட்டு போகிறது இருக்குல்ல. சட்டை போடாமல் சுத்துறா ஆள் தானே, தடவிட்டு நோண்டிட்டு இருக்கிற ஆள் தானே, போய் அந்த வேலையை பாரு. அதை விட கேவலமாக இருக்குது இது. அதுவும் கேவலம், இது அதை விட கேவலம் இல்லை இவங்க சிரிக்கிறது அந்த மாதிரியான மொமெண்ட்டில். ஸோ மொத்தமாக அம்பலப்பட்டு எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறாங்க, காரி கழுவி துப்பிட்டாங்க. இந்த மாதிரி ரீஎன்ட்ரியில் வந்து இவ்வளோ கேவலமாக எக்ஸ்போஸ் ஆகி போன கண்டஸ்டன்ட் வேற யாரும் இவங்க அளவுக்கு எனக்கு தெரியல. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.